பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். பாருங்க, ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ளும்படியாக அவர் அனுப்பி கொண்டே இருக்கிறார். எனக்கும் ஒவ்வொரு வசனத்தையும் படிக்கும்போது எவ்வளோ ஒரு த்ரில்லிங்கா இருக்கு. ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வார்த்தையின் உறுப்பு கூட அப்படியே நிறைவேறும் பாருங்க. ஒரு வார்த்தை கூட வீணா போகாது. இப்போ காய்ச்சல் வந்துருச்சு, தலைவலி வந்துருச்சு அப்படின்னு இமீடியட்டா என்ன பண்றோம்? ஒரு பேராசிட்டமால் எடுத்து போடுறோம். பேராசிட்டமால் போட்ட உடனே என்னாகும்? கண்டிப்பா அந்த காய்ச்சல் சுகமாகும், தலைவலி போகும். எந்த பலவீனத்துக்கு வியாதிக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்றோமோ கண்டிப்பா அது ஓரளவுக்காவது கண்டிப்பா சுகமாயி தான் தீரும். அப்போ ஒரு மருந்து மாத்திரைகளே அப்படி சுகத்தை கொடுக்குமானா, கர்த்தருடைய வார்த்தைகள் கண்டிப்பாக நிச்சயம் நிச்சயமாக நிறைவேறும் என்பதுல சந்தேகமே இல்லை. இது ஒரு விசுவாச பிரமாணம் பாருங்க. இப்ப நான் ஒரு பொருளை பாருங்க, இது ஒரு பொருள், இதை நான் கீழே போட்டேன் அப்படின்னா அது கீழே போகும். இப்படி நான் கீழே விட்ட உடனே என்ன பண்ணும்? அது கீழே போயிடும். அந்த புவியீர்ப்பு விசை என்ன பண்ணுது? அப்படியே இழுத்துருது. நான் போட்ட உடனே அது கீழே போய் விழுந்துரும். அந்த மாதிரி நான் வாயை திறந்து வசனத்தை சொல்லும் போது அது கண்டிப்பா நிறைவேறியே தீரும். அதுவும் நான் விசுவாசத்தோட சொல்லும் போது அது நிறைவேறாமல் போகவே போகாது. எதனால இவ்வளோ தூரம் இந்த இன்ட்ரடக்ஷன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ கொஞ்சம் கொஞ்ச நாட்களா நம்ம அந்த கடனுக்கான வழிகளை, கடன் தீர்வதற்கான வழிகளை நம்ம தியானிச்சுட்டே வரோம். அதற்கான வசனங்களை சொல்றோம். எப்படி பிராக்டிக்கலா அதுல இருந்து வெளியே வர்றது, வர்ற கொஞ்சம் வருமானத்தை வச்சு பெரிய பெரிய கடன்களை நம்ம எப்படி கட்டி முடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நாம் கற்று வர்றோம் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையை நாம் கருத்தாய் கை கொள்ளும் போது நிச்சயமாக நம்மளுடைய வழிகளிலெல்லாம் நாம் அவரை நினைக்கும் போது என்ன நடக்க போகுது, நம்மளுடைய வழிகள் எப்படி மாறும், எப்படி கடன்கள் தீரும், ஆண்டவர் எப்படி புதிய வழியை உண்டாக்குவாரு, எப்படி வெண்கல கதவுகள் எல்லாம் உடையும், இருப்பு தாழ்பாள்கள் எல்லாம் எப்படி முறியும், அந்தகாரத்துல இருக்கிற பொக்கிஷங்கள் எப்படி நம்ம கைகள்ல வந்து சேரும், இதெல்லாம் தான் வார்த்தையிலிருந்து இன்னைக்கு நம்ம படிக்க போறோம் பாருங்க. அப்ப வார்த்தைகளை இவ்வளோ கருத்தா படிக்கணும். எப்படி ஒரு பலவீனத்துக்கும் வியாதிக்கும் மாத்திரை சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இப்போ அந்த கடன்ற இந்த வியாதியிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை இரவும் பகலும் 3 நேரம் மாத்திரை சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொன்னா 3 நேரம் பிஃபோர் ஃபுட்டு, ஆஃப்டர் ஃபுட்டு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு பின்னாடி, இது சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எவ்வளோ கருத்தா கை கொள்றான். இப்போ கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் அவ்வளோ கருத்தா கை கொள்ளணும் பாருங்க. ஒரு விளையாட்டுத்தனமா இல்லாம ஏதோ ஜெபிக்கணுமே சொல்லணுமே அப்படின்னு சொல்லி நம்ம இருக்காம கருத்தாய் கை கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நீங்க இந்த கடன்கள்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. அதுக்கு ப்ராக்டிக்கல் பாயிண்ட்ஸையும் நான் இன்றைக்கு சொல்ல போறேன். கருத்தாய் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் நல்லவர். பாருங்க, நீதிமொழிகள் 3வது அதிகாரம், நீதிமொழிகள் 3வது அதிகாரம் பாருங்க. முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. கர்த்தருடைய கட்டளைகளை நம்ம என்ன பண்ணணும்? கடன் தீர்றதுக்கு அதுக்காக இப்ப நம்ம வசனத்தை எடுத்திருக்கோம். என்ன பண்ணணும்? நம்ம இருதயம் கட்டளைகளை காத்து கொள்ளணும். ரெண்டாவது வசனம், அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். கர்த்தருடைய வார்த்தைகளானது என்ன பண்ணுமா? நம்மளுக்கு நீடித்த நாட்கள், தீர்க்க ஆயுசு, சமாதானம் இதெல்லாம் உண்டாகும் பாருங்க. கடன்கிறதுனால சீக்கிரம் உயிரை மாய்த்து கொள்றாங்க, ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, பலவீனப்படுறாங்க. இப்படிப்பட்ட இதெல்லாம் வேண்டாம் பாருங்க. அந்த கடன்கிறத கொஞ்சம் தள்ளி வைங்க. அந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு அந்த நினைவுகள்ல இருந்து நம்ம எப்படிப்பட்ட நினைவுகளுக்குள்ள வரணும், இதெல்லாம் ப்ராக்டிக்கலா செய்யணும் பாருங்க. அப்படி செய்யும் போதுதான் நம்ம இதுல இருந்து வெளியே வர முடியும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, கடன் இருக்கவங்களுக்கு கடன், நிறைய பணம் வச்சிருக்கிறவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது. அவங்களும் இதே பிரமாணம் தான், எல்லாத்துக்கும் ஒரே விசுவாச பிரமாணம் தான். அவங்க அவங்களுடைய பிரச்சனைக்குள்ள இருந்து எப்படி வெளியே வரணும்னா கர்த்தருடைய வார்த்தைகளை கருத்தாய் கை கொள்ளணும், அவருடைய கட்டளைகளை இருதயத்தில் வைத்து காத்து கொள்ள வேண்டும். அடுத்தது 3வது வசனம் பாருங்க. கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை, இந்த வசனங்களை, அவைகள்னா வசனங்களை நம்ம என்ன பண்ணணுமா? உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். இருதயமாகிய பலகையில நம்ம எழுதி வச்சுக்கணுமா பாருங்க. 4வது வசனம், அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமான வசனம் 5, 6 வசனம். இதுதான் கீ வேர்டு இன்னைக்கு பாருங்க. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. யார் பேர்ல நம்பிக்கையா இருக்கணும்? கர்த்தர் பேர்ல. நம்ம பண்ற பிசினஸ்லயும் நம்ம செய்யற வேலையிலையும் நம்மளுடைய சம்பளத்திலையும் நம்ம நம்பிக்கையா இல்லாதபடி முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து பிராக்டிக்கலா இதெல்லாம் இப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயமாய் ஜெயம் உண்டாகும். 6வது வசனம், உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். வழியில வண்டியில போகும்போது, பஸ்ல போகும்போது, ட்ரெயின்ல போகும்போது, கார்ல போகும்போதும் வரும்போதும் மண்டைக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கு? பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. என்னுடைய கடன், என்னுடைய பிபி, என்னுடைய சுகர், என்னுடைய குடும்ப பிரச்சனை, என் பிள்ளைகளுடைய பிரச்சனைன்னு சொல்லி இதே தான் மண்டையில ஓடிட்டு இருக்கு பாருங்க. அப்போ இந்த மண்டையை கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். இந்த குப்பைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளிட்டு கொஞ்சம் ஆரம்பத்துல இதெல்லாம் கடினமாக தான் இருக்கும். அப்ப இது எல்லாத்தையும் மண்டைக்குள்ளிருந்து எடுத்து போட்டுட்டு என்ன பண்ணணும்? வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் ஆண்டவரை கொண்டு வரணும். அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பாருங்க, இது வந்து ரொம்ப முக்கியமான வசனம். இப்ப யூடியூப்ல எல்லாம் நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது என்ன சொல்றாங்க, 4 பாயிண்ட் சொல்லுவாங்க. உங்க உடம்பு குறைக்கிறதுக்கு இப்படி தண்ணியை குடிங்க, இப்படி சாப்பிடுங்க அப்படின்ட்டு 4 பாயிண்ட் சொல்லுவாங்க. 5வது பாயிண்ட் வந்து இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, மேலே சொன்ன 4ஐயும் நீங்க கருத்தா ஃபாலோ பண்ணுங்க, இதுதான் 5வது பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்போ ஒரு சாதாரண உடம்பு குறைக்கிறதுக்கும் தலைவலி போறதுக்கும் கை கால் வலி போறதுக்கும் முட்டு வலி போறதுக்குமே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அப்படி கருத்தா ஃபாலோ பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையின் காரியங்கள் சரியாக, ஏதோ விளையாட்டுத்தனமா நம்ம வசனங்களை கையாளாதபடி கர்த்தருடைய வார்த்தைகளை ஆண்டவர் எப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அந்த விதமாக இருதயத்துல என்னுடைய கட்டளைகளை காத்துக்கொள், இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள் அப்படின்னா வசனங்களை சரியாக ஒழுங்குபடுத்தி வரிசைப்படுத்தி அதை ஒழுங்கும் கிரமமாக இரவும் பகலும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் தியானம் பண்ணும்போது, கடன்னா கடனுக்கு என்ன வசனங்கள் அதை தனியா எடுத்து எழுதுங்க. என்ன சங்கீதம் 34:10, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இப்போ உட்காந்து நீங்க இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கர்த்தரை தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தரை தேடுகிற உங்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. உங்கள் பிரச்சனைகளை, உங்களுடைய கடனை இனி தேடியும் காணாதிருப்பீர்கள். இது ஏதோ மாயாஜாலம் மந்திரம் அந்த மாதிரி நடக்கிறது இல்ல. ஒவ்வொரு நாளும் கருத்தா சொல்லுங்க. நீங்க வாயை திறந்து சொல்லும் பொழுது உங்க இருதயத்துல விசுவாசம் உண்டாகும். அப்ப பயம் போகும், ஸ்ட்ரெஸ் போகும், உங்களுக்குள்ள சமாதானம் உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களுக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். இந்த வார்த்தைகளை நீங்க எடுத்து கழுத்துல பூண்டு கொள்ள வேண்டும் இயேசுவின் நாமத்தினால. அவைகளை இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ள வேண்டும். உன்னுடைய சுய புத்தியின் மேல சாயாத முழு இருதயத்தோடும் நீ கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. ஒரே கோல், இந்த மாசம் இந்த வருஷத்துக்குள்ள இந்த கடன்களை எல்லாம் நான் கட்டி முடிக்கணும், இதிலிருந்து நான் வெளியே வரப்போறேன் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் எனக்கு புதிய வழிகளை திறப்பார், எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது, புதிய வழிகள் எனக்கு திறக்கப்படும். வாயை திறந்து இதை சொல்லுங்க. கண்ட வார்த்தைகளை பேசாம வழியிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள். அவரைனா அவருடைய வார்த்தைகளை நினைத்து கொள்ளுங்கள். இதெல்லாம் பிராக்டிக்கல் டிப்ஸ் பாருங்க. நம்ம கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு, பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு அதுக்கான வசனங்களை எடுத்து நம்ம பேச வேண்டும். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். கர்த்தாவே, நான் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவள்.
மூச்சு விடுற மாதிரி இந்த வசனங்களை சொல்லிக்கொண்டே இருங்க. ஆண்டவர் புதிய வழிகளை திறந்து உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். நிச்சயமாய் நீங்க பாப்பீங்க. ஏன்னா கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வசனம் ஒன்று கூட அது வெறுமையாய் திரும்பாது. அது அவர் விரும்புகிறதை செய்து அவர் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். இப்ப ஏசாயா 55:11 இதெல்லாம் ஒரு கீவேர்டு பாருங்க. இந்த வசனத்தை எல்லாம் எடுத்து நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், தினமும் படிங்க. அவருடைய வார்த்தை ஒன்று கூட வெறுமையாய் திரும்பாது. வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனா கர்த்தருடைய வார்த்தைகளோ அதன் ஒரு எழுத்தின் உறுப்பு கூட வீணாய் போகாது, நிறைவேறாமல் போகவே போகாது பாருங்க. அப்ப இப்படியாக நம்ம தினமும் இந்த வசனங்கள் என்ன பண்ணணும், வாயை திறந்து நடு வீட்டுல நின்று கத்தணும் பாருங்க. நான் கடன் வாங்க மாட்டேன், நான் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன். அப்ப தினம் நம்ம என்ன சொல்லணும், இந்த வசனத்தை சொல்லணும். அடுத்தது, கடனை காட்டிலும் பெரிய தேவன் எனக்குள்ள இருக்கிறார். என்னுடைய கடன் இவ்வளோ கடன் இருக்கே, இவ்வளோ கடன் இருக்கேன்னு சொல்லி துக்கத்துல ஒரு இன்ஃபீரியாரிட்டி நம்மளுக்கு வந்துடுது பாருங்க. அந்த இன்ஃபீரியாரிட்டியை எடுத்துருங்க. இன்றைக்கு கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:5 நினைக்கிறேன், பார்த்துருவோம். 4வது வசனம், சங்கீதம் 37:4, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். பாருங்க, 5வது வசனம் கூட படிப்போம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் கடன்கள் தீர்ந்து போகும்படி அவரே உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பிரியமானவர்களே, உங்க பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு அவரே வழியை உண்டு பண்ணுவார். உங்களோட வேலை என்ன, நம்மளோட வேலை என்ன? வாயை திறந்து வசனத்தை விசுவாசத்தோட ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டியதா. இரவும் பகலும் அவருடைய வார்த்தையில தியானமா இருக்க வேண்டியதுதான். அப்போ கடனை பார்க்கலும் பெரிய தேவன் எனக்குள்ள இருக்கிறாரு, அதனால நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் கவலைப்பட மாட்டேன். இந்த மாதிரி நீங்க கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருந்து பாருங்க. நிச்சயமாகவே நீங்க சீக்கிரமா இந்த கடன்ல இருந்து வெளியே வர்றதை பார்ப்பீங்க. மாசம் மாசம் அதை கட்டி முடிக்கிறதுக்கான வழியை எப்படி, எனக்கு கொஞ்சம் சம்பளம் தானே இருக்கு, இவ்வளோ வட்டியை நான் எப்படி கொடுப்பேன்? பிரியமானவர்களே, கர்த்தருடைய அன்பு, அவர் உங்க மேல ரொம்ப அன்பா இருக்காரு. அதனாலதான் இந்த வார்த்தையை அனுப்புறாரு. உங்க மேல ரொம்ப நேசமா இருக்கிற அவருடைய கிருபை மகா பெரியது. உங்களுடைய கடனை காட்டிலும் அவருடைய கிருபை மகா பெரியது. இதை நம்புங்க. அவருடைய அன்பையும் கிருபையும் நம்புங்க. அவருடைய அன்பும் கிருபையும் உங்களை உங்க கடன்ல இருந்து, உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து சீக்கிரமா நீங்க வெளியே வருவீர்கள் என்பதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. இது கர்த்தருடைய வார்த்தை, இது விசுவாச பிரமாணம். வாயில வசனம் வந்துருச்சு, வாயை திறந்து விசுவாசத்தோட அறிக்கை பண்ணிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பா நிறைவேறியே தீரும். சீக்கிரம் நீங்க இதுல இருந்து வெளியே வந்துதான் தீர்வீங்க. ஏன் அப்படின்னா அவருடைய அன்பு மகா பெரியது.
1 கோடி கடனை காட்டிலும் அதை விடவும் மகா பெரிய அவருடைய அன்பு, மாறாத அன்பு, அவருடைய அந்த அகாப்பே லவ் உங்க மேல இருக்கு பிரியமானவர்களே. அதனால நீங்க சீக்கிரம் கடனை கட்டி முடிப்பீங்க. அதுக்கான புதிய கிருபைகள் உங்களுக்கு பெருகும் இயேசுவின் நாமத்தினால. நிச்சயமா இது நடக்கும். நாம் எல்லாரும் ஒன்று கூடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறோம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை மகா பெரியது. ஆமென், ஆமென், ஆமென்.